தாலும் லாமும் சேர்றதா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? தால் வந்து இந்த பெண்டு வந்து சின்னதாக இப்படி இருக்கும், ஓகேவா? லாமுக்கு வந்து நம்ம என்ன சொன்னோம்? ஜே மாதிரி சொன்னோமா? இது ஜே மாதிரி இருக்குதா? ஜே அப்படின்னா வந்து லாம். இந்த ஜேவே வந்து ஒரு சின்னதாக கூட வரலாம். எப்படின்னா இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி. ஆனால் ஜே வந்து ஜேவோட ஷேப் கண்டிப்பாக வந்திருக்கும், இந்த பெண்டு வந்து வந்திருக்கும். தால் வந்து கொஞ்சம் யூ மாதிரி வச்சுக்கோங்களேன், யூ இந்த மாதிரி வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து இருக்கும். சின்ன பெண்டு இப்படி இருந்தால் தால், பெரிய இந்த ஜே மாதிரி இருந்ததுன்னா லாம், புரியுதுங்களா? இதே தால் ஜால் ரெண்டுமே ஒன்று தான். நூன் எப்படி ஓதணும் அப்படின்றத கூட நம்ம சொன்னோம். ஜாலுக்கும் நூனுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நெக்ஸ்ட் ஷார்ட்டில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஷார்ட்டில் வந்து தாலும் லாமும் நல்ல பெருசாக ஒரு கோடு ப்ளஸ் நல்ல பெருசாக பெண்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டமாக இருக்கும் அப்படின்னா லாம், ஜே மாதிரி ப்ராப்பர் ஜே. தால் வந்து சின்னதாக இருக்கும் யூ மாதிரி, அது வந்து தால், ஓகேவா?